இது எனக்கு பிடிச்ச தாத்தா கேரக்டரில் உள்ள பொம்மை. நல்லா தொப்பையெல்லாம் வச்சு நல்லா இருக்குது பார்க்கவே. இது வந்து உடஞ்சிருந்துச்சு, லைட்டாக அப்படி வெடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி கம்மு போட்டு ஒட்டினா சரியாக இருந்துச்சு. கம்மு போட்டு ஒட்டினா அது எல்லாம் உடஞ்சிருச்சு. பின்னாடி வழுக்கத்தலை, இதுக்கெலாம் நான் கலரிங்லாம் பண்ணுனா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு அந்த தொப்பையெல்லாம் பாருங்கள், அப்படியே நேச்சுரலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த பொம்மை. இன்னொன்று வந்து இவங்களோட அந்த தாத்தாவோட பேரு கொண்டுட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் தான் அதை நிறைய தடவை எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்ததுனால அது நிறைய கீழே விழுந்தே நிறைய உடஞ்சிருச்சு. இந்த கழுத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. நாங்கள் நிறைய கம்மெல்லாம் கூட ஒட்டி பார்த்தோம், அது சரியாக வரல. அது பாருங்கள், ஒரு கால் நல்லா இருந்துச்சு, ஒரு கால் இன்னொரு கால் எப்படி இருக்குது ஸ்ட்ராங்காக எப்படி நீளமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி அதை இழுத்தோன்னே அது உடஞ்சிட்டு வந்துருச்சு. இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் இந்த கையெல்லாம் வந்து கீழே விழுந்ததில் தான் அப்படியே உடஞ்சது. கை கழுத்து இதெல்லாம் சம்டைம்ஸ் சில நேரத்தில் நிற்க வச்சோம்னா நிற்காது, அப்படியே சாஞ்சிருமா. அப்போ அதை பிடிக்கிறோங்கிற பதட்டத்துலேயே பாதியை போட்டு உடச்சிருவோம். இது வந்து ஒரு கேர்ள் பேபிக்குள்ளது. அதான் அந்த பின்னாடி ஹேர் ஸ்டைலு இப்படிலாம் இருக்குது. அதுவும் கையை உடஞ்சிடுச்சு. அப்புறம் இது வந்து இந்த மெர்மைடு அவங்க அது செஞ்சது. அவங்க உட்காரலாம், அவங்க அப்படியே கீழே சாஞ்சிருவாங்க அவங்க. அதனால் கீழே அப்படியே தான் அப்படி தான் இருப்பாங்க. இது வந்து ஒரு குட்டி குழந்த. அது நாங்கள் அதுக்குள்ளே எங்களோட ஆர்வம் தாங்காமல் பின்னாடி அந்த ஹேருக்குள்ளே கலரிங்லாம் பண்ணி பார்த்தோம். அதோட இது அதுக்குமே ரெண்டு கையெல்லாம் உடஞ்சிருச்சு. அவங்க கொடுக்கும்போது நல்லா பேக் பண்ணி கொடுத்தாங்க, நாங்கள் தான் அது பண்ணிட்டோம். இது வந்து பீகாக், இது வந்து மயில் அந்த மாதிரி. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது குட்டியாக. நான் கலரிங்லாம் பண்ணினா எல்லாமே சூப்பராக இருக்கும். இவங்களும் ஒரு கேர்ள் பேபி தான். இவங்களும் இந்த குழந்தை கேரக்டருக்கு வருவாங்க. இது நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய இனிமேல் இது பற்றின வீடியோலாம் வரும். இவங்களுக்கு ஒரு ஒரு பேர்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு கேரக்டர் வச்சு ஷோ பண்ணுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து களிமண்ணில் செஞ்சது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நேச்சுரலாக எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டால்லாம். இங்க பாருங்கள், இதுக்கும் கையெல்லாம் உடஞ்சிருச்சு. ஒரு கை நல்லா இருக்குது, ஒரு கை உடஞ்சிருச்சு. நல்லா அழகாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. இது வந்து இந்த வயசானவங்கள, ரொம்ப வயசானவங்களாம் குச்சி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களுமே உட்கார முடியாது, அப்படியே சாஞ்சிட்டே தான் இருப்பாங்க. இது மாதிரி சரியாக நாங்கள் ஹேண்டில் பண்ண தெரியாமல் கீழே போட்டு போட்டு உடஞ்சிருச்சு நிறைய பொம்மைகள்லாம், ரொம்பவே நிறைய உடஞ்சிருச்சு. இதில் ரெண்டு கை கால் எல்லாமே உடச்சிட்டோம் நாங்கள். அது உட்கார வச்சாலும் உட்கார மாட்டாங்க, டக்குன்னு அப்படியே சாஞ்சிருவாங்களா, அப்படியே உடஞ்சிருச்சு.
இதுவும் அந்த கீழே ரொம்ப வயசானவங்க தாத்தாங்களோட பேர் தான். இந்த இவங்க வந்து பாட்டிமா நினைக்கிறேன். அது இவங்களுக்கெல்லாம் இன்னும் கலரிங்லாம் கொடுக்கணும். அது மாதிரி இவங்க எங்கே ஏஜ்டில் வருவாங்க. இந்த பொம்மை தான் இதுலேயே உடையாமல் இது இவங்களும் இவங்களோட பேர் மட்டும்தான் ரொம்பவே அப்படியே இருப்பாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது இது அப்படியே. இவங்களுக்கெல்லாம் நல்லா கலரிங் பண்ணிட்டா இன்னும் சூப்பராக இருப்பாங்க. அது மாதிரி இவங்களும் இவங்களோட பேரும் உடஞ்சிருக்க மாட்டாங்க, அப்படியே ரொம்ப நல்லா இருப்பாங்க. இது குழந்தை, இது குட்டி குழந்தை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணி கலரிங் பண்ணி வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த ஏற்கனவே காட்டணும்ல லேடி பொம்மை, அவங்களோட பேரு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து வாத்துக்குட்டி. ரொம்ப இதில் இந்த பீகாக்கும் இந்த வாத்தும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த டாய்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோலாம் இந்த மாதிரி போடுவோம். நிறைய ஸ்டோரிஸ் வச்சு, காமெடிஸ் வச்சு, நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்படாத காமெடிஸ், ஒரு ரியல் லைஃப்பில் ஒருத்தவங்களுக்கு நடந்த காமெடிஸ்லாம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கேட்டாலே உங்கள் வீட்டில் நடந்த மாதிரி காமெடிஸு, பிரதர் சிஸ்டர்ஸ் காமெடிஸு, இந்த மாதிரிலாம் சிஸ்டர்ஸ் காமெடிஸ்லாம் அந்த மாதிரி நிறையா வரும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அது மாதிரி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த பொம்மையெல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Support பண்ணுங்கள்.